கிராஃபிக்ஸுங்கிறது மேட்டர் இல்லை, கண்டென்ட் மேலே கிராஃபிக்ஸுங்கிறது ஒரு ஜுவல் மாதிரி அப்படிதான் கம்பெனி.
அண்ணங்கிட்ட கேள்வி கேளுங்க. கேளு, இல்லை கேளு, கேளுங்க, நீங்க கேளுங்க. இல்லை, நான் நிற்கிறேன், நான் நிற்கிறேன், நான் நிற்கிறேன், நான் நிற்கிறேன்.
வா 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 வா.
இல்லை, எனக்கு இது புதுசாக இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம். இந்த இது வரைக்கும் நான் க்ரீன் மேட்டில் நான் நடிச்சதில்லை. பொதுவாகவே நம்மளை எல்லாரும் வில்லனாகவே சும்மா அந்த வில்லனுக்கு அடியாளாவே அப்புறம் வில்லனா அதுக்கப்புறம் அப்படி ரோல் போயிட்டு இருந்தது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு பெருசாக ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தா டைரக்டர் சாருடைய உழைப்பு வேறு லெவலில் இருந்தது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் படம் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிஜி ஒர்க்லாம் வேறு லெவலு, மியூசிக்கும் வேறு லெவலில் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு புதுசாக இருந்தது இந்த படம். எனக்கு என்னுடைய கேரியரில் இது ஒரு புதிய படம் தான் எனக்கு.
சொல்லுங்கண்ணா.
இல்லை, சவுண்டாக லவுடாக
என் பேர் வினோத் மோகன். நான் என் ஃபர்ஸ்ட் மூவி கோலிவுட்டில். அது எல்லாமே ராஜேஷ் சார் தான் காரணம். அவர் தான் பிளெஸிங். நான் மலேசியா படம் பண்ணியிருக்கேன், ஓசியில் படம் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி படம் நான் வாழ்க்கை பண்ணதே இல்லை. இது எனக்கு ஃபர்ஸ்ட் படம். இது வந்து அதுவும் இல்லாமல் இது வந்து என்னோட பிடிச்சமான படம், இன்டர்நேஷ்னல் மூவி. ஸோ இது வந்து எனக்கு அது இல்லாமல் கிராஃபிக் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். இது 10 படத்தில் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ஒரு படத்தில் கிடச்சிருக்கு. ஸோ அந்த எக்ஸ்பெக்ட் அந்த மேலே டேரக்டர் சார் மேலே வச்ச நம்பிக்கை அது உண்மையாலே sir thank you so much. And இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக நல்லபடியாக பண்ணதுக்கு வந்து எங்கள் மாயன் குரூவுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். And casting crew everything thank you so much. Mayan, இது ஒரு நியூ அட்டம் எங்கள் டீம்லேருந்து. இது வந்து உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் எனக்கு தேவைன்னா உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்கள் மாதிரி நியூ கமர்ஸ்க்கு, எங்கள் மாதிரி நியூ ப்ரொடக்ஷன் டீமுக்கு எல்லாம் உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் தேவைப்படுது. அண்ட் thank you. இது வந்து நான் என்ன சொல்லணும்னா, நான் வந்து மலேசியா வந்தாலும் கூட நான் வந்து I'm proud to be Tamilan. I'm proud to Tamilan and I love to be here. Thank you.
சவுண்டாக பேசுங்க.
வணக்கம். நான் ரஞ்சனா நாச்சியார். இந்த படத்தில் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம். சிஜி கிராஃபிக்ஸில் க்ரீன் மேட்டில் நடிக்கிறது வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. அதை வந்து படத்தில் எடுத்து போட்டு அது நிறைய டெக்னிக்கலி நிறையா வேலை பண்ணியிருக்காங்க. 4 வருஷம் உழைப்பு இந்த படம். கோவிடுக்கெலாம் முன்னாடி நிறையா எடுத்து அதுக்கப்புறமா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறமா ஒரு ரிலீஸ்க்கு வந்திருக்கு. ஸோ படத்தோட விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கங்குவா வச்சு செஞ்சுட்டாங்க. அது மாதிரி விமர்சனம்ன்றது வந்து யாரும் விமர்சனமா இருக்கக்கூடாது. ஒரு உழைப்பை வந்துட்டு விமர்சனம்னு ஈஸியா பண்ணிடாம அந்த உழைப்பை ஒண்ணு சினிமா தான் இன்னைக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சினிமான்றது. ஸோ சினிமாவை சினிமாவா பார்க்கணும். என்டர்டெயின்மெண்ட்டாக வந்து நம்ம அத்தனை கேள்விகள் நம்ம நிறைய கேட்க வேண்டாம். நிறைய நுணுக்கங்கள் கேட்கணும்னா கேட்டுட்டே போகலாம் சினிமாவில். பட் நம்ம ஓட்டு போடுற அரசியல்வாதிகள்கிட்டயே கேள்வி கேட்கறது கிடையாது, இது ஏன் இப்படி இருக்கு, அது ஏன் அப்படி இருக்குன்னு. சினிமா என்டர்டெயின்மெண்ட் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு டெக்னீஷியனும். கேமரா, எடிட்டிங், டைரக்ஷன் டீம்ல இருக்கவங்கலாம் 4 வருஷமா இந்த படத்துக்காகவே வேற எந்த ஒரு ஒர்க்குக்கும் போகாம உயிரை கொடுத்து வேலை பார்த்து ஒரு படம் பண்ணி இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அதுவும் இல்லாம இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுக்கிறதுக்கே ஒரு கட்ஸ் வேணும். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு குத்து சாங் இல்லாம ஒரு ஐட்டம் சாங் இல்லாம ஒரு படம் வருது அப்படின்னு சொன்னா அந்த படம் ஓடுமான்றது பெரிய கேள்விக்குறி. இதெல்லாம் இல்லாம நல்ல கதை இருக்குது, இந்த படம் ஓடுதுன்னா சில படங்கள் ஓடும், சில படங்கள் ஓடாது. அப்படி இருக்கும்போது சாமியை கண்டென்ட்டா வச்சு படமா எடுத்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அதை தொட்டு படம் எடுத்த டேரக்டருக்கு அவரோட கட்ஸுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அண்ட் இந்த தைரியத்தை பாராட்டணும். அண்ட் முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவா பண்றாரு நம்ம வினோத் மோகன். அவர் மலேசியாலேருந்து வந்து இங்கே இந்த ப்ரொமோஷனுக்கு வந்து இங்கே இவ்வளோ தூரம் உறுதுணையா இருக்காரு ப்ரொமோஷனுக்கு. அது ஒரு பெரிய வாழ்த்துக்கள் வினோத். இன்னும் நிறைய கமர்ஷியல் அடுத்து தமிழ் சினிமால கமர்ஷியல் ஹீரோவா வருவாருன்றது என்னோட நம்பிக்கை. வாழ்த்துக்கள். அண்ட் படத்தோட ஹீரோயின் பிந்து மாதவி, இன்னைக்கு எல்லாருமே நயன்தாரா ஆயிடுறாங்க, யாரும் ப்ரொமோஷனுக்குலாம் வர்றதில்லை. பட் ஒன்றும் சொல்ல முடியாது, அதெல்லாம் நம்ம கேட்கவும் முடியல. இன்னைக்கு சினிமா அழிஞ்சிக்கிட்டு வருதுன்றது சொல்லலாம். அந்த படத்துல சொல்ற மாதிரி உலகம் அழியிற மாதிரி சினிமாவும் அழிஞ்சிட்டு வருது. அதுல உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் நல்லபடியா இதை எழுதி இந்த படத்தை நல்லா மக்கள்கிட்ட ரீச் பண்ண வச்சு இன்னும் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க மரியா பேசுகிறேன். ஸோ நானும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். Thank you Rajesh director, thank you so much for this opportunity. இதில் ஆதி காலியாக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ இது மாயன் 5 சீக்வல் இருக்குது. ஸோ செகண்டுக்கு லீடு கொடுத்துருக்குறேன். ஸோ ஜஸ்ட் லீடு மட்டும் கொடுத்துருக்குறேன். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு படமே வந்து கடல் அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது வெறும் படம் கிடையாதுங்க, வெறும் படம் மட்டும் கிடையாது, சோஷியலி ரெஸ்பான்சிபிள், சமூக அக்கறையோட ஒருத்தரால மட்டும்தான் இதை எடுக்க முடியும். உண்மையாவே வந்து உணர்வு பூர்வமா மொழி மேலையும் சமுதாயத்து மேலையும் உண்மையாவே அக்கறை வந்து ரத்தத்துல ஊறி இருந்தா மட்டும்தான் இந்த படைப்பை கொடுக்க முடியும். இல்லைன்னா முடியவே முடியாது. ஸோ அதுக்கு ஒரு பெரிய நன்றி director sir, thank you so much. இன்னைக்கு நம்ம நிறைய நம்ம பார்க்குறோம் சோஷியல் மீடியால எவ்ரிடே ஸ்க்ரோல் பண்ணனா சண்டை போடுறதுலையும் நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிறதுல தான் இருக்குது. பட் இந்த படத்தை பார்க்குற ஒரு ஒருத்தவங்களுக்கும் இன்னைக்கு நீங்க எல்லாரும் இப்படி நின்றுட்டு இருக்கிறீங்க, நாங்க இருக்கிறோம். வெறும் இந்த கேமரா வச்சுக்கிட்டு வெறும் காசுக்காக மட்டும்தான் எடுக்கிறீங்களா, இல்ல உண்மையாவே உணர்வுபூர்வமா எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத மனசாட்சியோட இருந்து பார்த்து நாங்க பேசுற, நாங்களும் ஏதோ சும்மா ஏதோ பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசாம நடிக்கிறப்ப கூட ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிளோட நடிச்சா நம்மளுடைய தமிழ் சினிமா நெக்ஸ்ட் லெவலுக்கு கண்டிப்பா போகுங்க. அந்த மாதிரி நமக்கு டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆக்டர்ஸ். ஏன்னா படம் பண்றப்பவே ஆக்டர் யாரு அப்படின்னு கேட்பாங்க. ஆக்டர் கிடைச்சாதான் ப்ரொடியூசர் கிடைப்பாங்கங்கிற நிலைமையில இருக்குது. கதை தான் உங்களுடைய கதாநாயகனா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. ஆக்சுவலி that is how நம்ம தமிழ் சினிமாவை பெட்டர் ஆக்கணும்னா உங்களை மாதிரி மீடியாவோட சப்போர்ட்டால மாத்திரமே முடியும். எங்களை அழிக்கிறதுக்கும் உருவாக்குறதும் மீடியா நீங்க தாங்க. உண்மையா உங்க சப்போர்ட், அதுல நீங்க ஒரு ஒரு ஆளும் ரெஸ்பான்சிபிளா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான படைப்புகள் வர முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா வாயில நிறைய பிலாசபி சொல்லிட்டு போகலாம். இப்ப பிலாசபி சொல்றது குழந்தை கூட பிலாசபி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ பிலாசபி பேசுறது இல்லைங்க, இது படமா காமிக்கிறப்போ நம்ம உணர்வு பூர்வமா உள்ள இறங்கணும். எல்லாரும் ஒரு ஒருத்தவங்களும் ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த படம். இது வெறும் படைப்பு கிடையாது, இது உங்க உணர்வு, மொழி மேல, தேசத்து மேல, உங்க உயிர் மேல ரெஸ்பான்சிபிளா இருக்கணுங்கிறத எடுத்து காமிச்சிருக்காங்க. Thank you for all the support. இந்த மாதிரி நிறைய படைப்புகள் வரணும், அதுக்கு உங்களை மாதிரி மீடியாவுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. எங்களுடைய 100% எங்களுக்கு தெரிஞ்சது இது ஒண்ணு, அது ஒண்ணு உங்களுக்காக நாங்க எப்பவுமே பண்ணுவோம். Thank you so much. Thank you.
Director sir,
Thank you.
இந்த படத்துல வந்து சிஜி வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை, இந்த படத்தோட கதை தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இந்த படத்தோட கதையோட முக்கியத்துவத்துக்காக நீங்க எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்க.
கதையோட முக்கியத்துவத்தை இந்த படம் பல டைமென்ஷனில் பார்க்கலாங்க. நீங்கள் எந்த டைமென்ஷனில் பார்த்தீங்கன்னு தெரியல. இந்த படத்துக்கு பல டைமென்ஷன் இருக்குது. ஆஸ் சிம்பிள் அஸ் that. நான் கடைசியில் ஒரு குட்டி குட்டி டாக்குமெண்ட்ரி போட்டிருப்பேன், அதை நான் வெளியே ரிவீல் பண்ணலாம், தப்பு இல்லை. நமக்கு ஒரு அழகான பூமி இருந்தது. நம்ம அப்பாக்கள் என்ன நல்ல பூமியில் வந்தாங்களோ அதில் நம்ம வாழலை. நம்ம தாத்தாக்கள் எவ்வளோ நல்ல பூமியில் வந்தாங்களோ அதில் நம்ம அப்பாக்கள் வாழலை. நம்ம எந்த அளவுக்கு ஒரு நல்ல பூமியில், உங்கள் எல்லாத்துக்கும் குழந்தை இருக்கும், அடுத்த ஜென்ரேஷன் இருக்கும், நம்ம விட்டுட்டு போகிறது இன்னும் ஒரு சாக்கடையை தான் விட்டு போகிறோம்.
That is அதை சொல்கிறதுக்கு நான் இது மட்டும் டேரெக்டாக சொல்லணும்னு வைங்களேன், ஒரு டாக்குமெண்ட்ரி படம் ஆகிடும். இது சொல்கிறதுக்கு ஒரு கதை வேணும், ஒரு விஷயம் வேணும், பார்க்குறதுக்கு ஒரு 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 டோட்டலாக ஒரு ஃப்ளோ வேணும், ஒரு 2 மணி நேரம் ஃப்ளோ வேணும் இருந்தால் தான். ஸோ பல விஷயங்களும் இதை மாறி மாறி கொண்டு வந்திருப்போம். கதைக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கலாம், ஆனால் எல்லாமே வீவாக இருக்குது. அதான் அந்த ஸ்கிரிப்ட். ஸோ கதைக்கான முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்போ நீங்களே சொன்னீங்க இல்லையா, கதைக்கு சம்பந்தம் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்குன்ட்டு.
ஆமாம் ஆமாம்
இதை நீங்கள் தேட்டருக்குலாம் ரிலீஸ் பண்ணும்போது ஜென்ரல் ஆடியன்ஸ் இதை அக்செப்ட் பண்ணாதான் இது வந்து வெற்றி படம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் நினைச்ச விஷயம் கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஓகே, அப்போ ஜென்ரல் ஆடியன்ஸை மைண்டில் வச்சு தானே நீங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணணும்.
ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம் கண்டிப்பாக. ஜென்ரல் ஆடியன்ஸ் மெயினாக வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் நீங்கள்
இது எத்தனை பேர் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அக்செப்ட் மக்கள்கிட்ட போனால் தான் தெரியும். ஏன்னா இங்கே வந்து நான் ஒரு படம் தான், ஒரு கதை எழுதி நான் ஒரு இயக்குனர், ஒரு கிரியேட்டர், படம் எடுக்கிறேன். அக்செப்டன்ஸ் கிட்ட தேட்டருக்கு போனால் தான் தெரியும். இப்போ நீங்கள் நாளைக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க, தேட்டரில் மக்கள் பார்க்குறாங்க. அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் எக்ஸாக்டாக நமக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க ரசிப்பாங்களா மாட்டாங்களா தான் அடுத்த கட்டம். இது ஒரு நான் எப்பயுமே ஒரு பிச் தான். நான் எப்படி ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் ஒரு கதையை போய் சொல்கிறேனோ அது ஒரு பிச்சு தான் போய் சொல்கிறேன். அவங்க பார்க்குறாங்க, அவங்க பார்த்துட்டு சரி வேறு ஏதாவது கதை இருக்கான்னு கேட்குறாங்க, இல்லை இந்த கதையை பண்ணுறாங்க. ஸோ அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களோ முதல் ஆடியன்ஸ் அவர் தான். அவர் அக்செப்ட் பண்ணிட்டு காசு போட ஏற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் காசு போடுறாரு. அதுக்கப்புறம் இந்த படம் முடிச்சிட்டேன். இப்போ ஆடியன்ஸ் அங்கே போனால் தான் அவங்க எப்படி ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா எனக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொரு இயக்குனரும், நான் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு இயக்குனரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க படத்தை மக்கள் ஏற்றுப்பாங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் எடுக்கிறாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நானும் எடுத்திருக்கேன்.
சார், குமரிக்கண்டம் அழிந்ததும் மாயன் காலன்ற எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
நம்பிக்கையில் எடுத்திருக்கீங்க இல்லையா?
Okay sir.
ஆனால் அதை கொஞ்சம் புரியாத மாதிரி சொல்லியிருக்கீங்க, அதை தான் அவர் கேட்குறாரு.
இல்லை சார், என்னன்னா சிம்பிளான விஷயம் சார். குமரிக்கண்டம் அழியும் போது நானும் இல்லை, நீங்களும் அங்கே இல்லை.
இல்லை, ஆனால் நம்ம ஹிஸ்டரியில் படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம்.
அதை பற்றி இல்லை சார். அது வந்து எக்ஸாக்டாக அதை பற்றி ஹிஸ்ட்ரி நம்மகிட்ட கிடையாது. ஒரு இதுதான் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான ஹிஸ்ட்ரி கிடையாது. ஸோ அது பாதி கேள்விப்பட்டதும், பாதி குட்டியாக ஆராய்ச்சி பண்ணதும், பாதி கற்பனையில் எல்லாம் கலந்து தான் அதை பண்ணியிருக்கோம். இப்படியாக இருக்கலாம், இது என்னுடைய யூகம். நாளைக்கு நீங்கள் அந்த படத்தை எடுக்கிறீங்க வைங்க, குமரிக்கண்டத்தை பற்றி உங்கள் யூகத்தின்படி அதை வேற மாதிரி மாறும். ஸோ இது ஒரு யூகம் தான். இதை வந்து நம்மள்கிட்ட வந்து இது இதான் நடந்ததுங்கிற ஒரு ஃபேக்டை சொல்றதுக்கு ஆட்கள் கிடையாது. குமரிக்கண்டத்தை பற்றி நம்ம கவர்மெண்ட்டோ இல்லை நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டோ வெள்ளைக்காரன் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான், அது ஒரு விஷயம். அவன் அதுக்கு லெமுரியான்னு பேர் வச்சிட்டான். குமரிக்கண்டம் இன்னைக்கு லெமுரியா, லெமுரியாங்கிற பேரில் தான் அதிகமாக தெரியப்படுது. குமரிக்கண்டம் ரொம்ப கம்மியாக தெரியப்படுது. தமிழை மாதிரி நாளைக்கு கம்யூனிட்டிக்கா தமிழ் மேன் வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் what is the first language in the world அப்படின்னா தமிழ் அப்படிங்கிறான். நம்ம வந்து நம்ம தமிழில் பேச மாட்டேங்கிறோம். நம்ம என்னன்னா இது என்னன்னா என்னடா தமிழ் தமிழ் அதெல்லாம் கிடையாது சார். உலகத்தில் ஆதின்னு ஒன்று இருந்தது. அந்த ஆதி நம்ம தான். உலகத்துக்கு இந்த சிம்பிளான இது என்ன, நீ என்ன பருப்பு மாதிரி பேசுகிற, உலகத்தை நீங்கள் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் கேவலமாக ஒப்படைச்சிட்டு போகிறீங்க, இப்படியே போச்சுன்னா உலகம் அழிஞ்சு போயிடும் நாளைக்கு. எவன் அது அந்த உலகம் அழிக்கிறவன் வேறு யாருமே இல்லை, நான் தான், நீங்கள் தான், உங்கள் பிள்ளை தான். எங்கள் அப்பன் பேரை எனக்கு என்ன விட்டு போயிடலாம் பாருங்க, சோத்த விஷமாகவும் இங்கே சுவாசிச்சுட்டு இருக்கமே. யாராவது ஒருத்தர் நல்ல காற்றை சுவாசிக்கிறீங்களா சொல்லுங்களேன், கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியுமா? நம்ம எவனுமே நல்ல காற்று சுவாசிக்கிறோம், நல்லா சோறு தின்ன மாட்டேன். நம்ம சாப்பிட்றது விஷம், நல்லா தண்ணி குடிக்கிறோமா அதுவும் விஷம். அடிப்படை வாழவே தகுதி இல்லாத பூமியாக அதை மாற்றிட்டோம். அதை சொல்கிறதுக்கு ஆழமாக ஒன்று கொண்டு போய் சொல்லணும். இதை நான் முன்னிறுத்தி பார்க்கும்போது எனக்கு கடவுளை நான் பார்த்தது கிடையாது, நீங்களும் பார்த்தது கிடையாது. ஆனால் எனக்கு யார் மேலே நம்பிக்கை வைக்க சொல்லுங்க? அரசியல்வாதி மேலேயா? நாளைக்கு வந்து அவனை காப்பாற்றிடுவான், இவன் தண்ணியை சுத்தம் பண்ணிடுவான், காற்றை சுத்தம் பண்ணிடுவான், என்ன கிடையாது.
எந்த அரசியல்வாதி பேர் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, இல்லை நான் சொல்கிறேன். நம்ம எவனுக்குமே எவன் மேலேயும் நம்பிக்கை கிடையாது. குண்டு போட்டுட்டு தான் இருக்கானுங்க பக்கத்தில். அடுத்து இங்கே வருவானுங்க. உலக போகிறோம், அடுத்து ஒன்று வந்துச்சா இங்கேயும் குண்டு போடுவானுங்க. நம்ம எல்லாமே அழிவு. இப்போ சார் உலகத்திலேயே நல்ல பவர்ஃபுல்லாக நாடுது அமெரிக்கா, நம்ம எல்லாம் ஒத்துப்போம். அமெரிக்காக்காரன் நினைச்சா ஒரே நைட்டில் அந்த சோமாலியா சவுத்துக்கு வழி இல்லாமல் இருக்க ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் பஞ்சத்தை தீர்க்க முடியும். அந்த முயற்சி எடுத்தான் அவன் கிடையாது. எவன் மேலே குண்டு போடலாம், அந்த அதிகாரத்தை எங்கே காட்டலாம்? நீங்கள் வெறும் ஈகோக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் பெரிய ஆளு, என் மகன் இன்ஜினியர். என்னைக்கு என் குடும்பம் சந்தோஷமாக வாழுது, நாங்கள் நல்ல சோறு திங்கிறோம், எங்களுக்கு பிடிச்ச எங்கள் ஆதி குடி நாங்கள் பண்ண காலம் விவசாயத்தை பண்ணிகிட்டு இருக்கோம், நிம்மதியாக வாழ்கிறோங்கிற ஒரு அந்த தாட் ப்ராசஸே கிடையாது. எவனோ எவனையோ எவன் கூடயே கண்ணுக்கு தெரியாதவங்க கூட ரேஸுக்கு ஓடிட்டு இருக்கோம். அதான் நம்ம வாழ்க்கை. உன் வாழ்க்கை நான் வந்து இங்கே வந்து நீ மற்றவனை பாரு, அவனை பாரு, இவனை பாருலாம், ஃபஸ்ட்டு உன் வாழ்க்கையை பாரு. உன் குடும்பத்துக்கு நீ நல்ல சோறு கொடுக்குறியானா கிடையாது. இன்னைக்கு சார், இன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்கு ஒரு பிரியாணி வாங்கிட்டு போறீங்க. நம்ம பூர்வீக சாப்பாடு பிரியாணியா சார்? இன்றைக்கி தமிழோட ஃபுட்டு என்ன கேட்டீங்கன்னா பிரியாணி. பிரியாணிக்கு நமக்கு என்னங்க இருக்குது? அதை அட்லீஸ்ட் ஊன் சோறுனா சொல்லிட்டு போ. அந்த காலத்தில் குழம்பு ஊற்றி எல்லாத்தையும் கலக்கி வாரத்துக்கு போகும்போது கட்டிட்டு போனானுங்க. அதுவே பாதி தான், ஆதி கிடையாது. ஆனால் இன்றைக்கி அதுவும் நம்ம அடையாளத்தை சுத்தமாக சார் நம்ம ஏற்கனவே ஆ
டைரக்டர் டைரக்டர் இல்லை, உலகம் வந்துட்டு வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே ஆ ஆ ஆ
காலகட்டத்தில் ஃபோன் இருந்ததா? ஒரு காலத்துல ஃபோன் இருந்ததா? இல்லை. செய்தி தான் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஃபோன் வந்தது, அதுக்கப்புறம் மொபைல் வந்தது.
ஆ ஓகே ஓகேண்ணா.
இப்போ மெசேஜ் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. புரியுதா? உலகம் அழியலை, நம்ம வந்து கரெக்டாக நடக்கலைன்றது தான் காரணம். நீங்கள் உடனே நம்ம பிரியாணியை சொன்னீங்களே, நீங்கள் களி சாப்பிட்றீங்களா? களி உங்கள் வீட்டில் இருக்குதா? நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாருங்கள், ப்ரொடியூசர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாருங்கள், ஜீன் கிழிஞ்சிருக்குது.
அண்ணே களி எங்கே விற்கிறான்? இல்லை அண்ணே,
அந்த மாடல் ஒரு கிழிஞ்சாவே நம்ம தூக்கி போடுவோம்.
அண்ணே அதான் அண்ணே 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 சூப்பர்ண்ணே.
இன்னைக்கு கிழிஞ்சிருக்கிற ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க.
உங்கள் கேள்வி கிட்ட உங்களை முத்தமே கொடுப்பேன். இதுக்கு தான் பதில் சொல்லுவாங்க. இல்லைங்க, ஃபோன் இல்லாமல் வாழ்ந்துடலாம், சோறு இல்லாமல் சுவாசிக்க காற்று தண்ணி இல்லாமல் இல்லைங்க.
இல்லை இல்லை,
நீங்கள் வாழ்க்கையில் அடிப்படை அண்ணே, அடிப்படை அண்ணே, அடிப்படை அடிப்படை அண்ணே அடிப்படை என்ன தேவை?
வளர்ச்சி வந்து வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குமே தவிர,
ஃபோனானே, ஜீனானே, சோறுனே, தண்ணினே, சுவாசிக்கிற காற்று.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல.
அண்ணே நீங்கள் அதை விட்டு அண்ணே நீங்கள் அது அடுத்து போயிட்டீங்க. நான்
இல்லை, எனக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல.
கேளுங்க கேளுங்க.
நீங்க கயிறு கட்டியிருக்கீங்களே, ஒரு காலத்து நம்ம கட்டியிருந்தோமா?
ஆமாண்ணே அண்ணே கட்டலாம்.
கட்டியிருந்தாங்களான்னு கேட்குறேன்.
சரிங்கண்ணே.
கட்டலை.
ஆ
ஆதின்னு சொன்னீங்களே, கோமணம் தானே கட்டிட்டு இருந்தாங்க.
ஆமாண்ணே அண்ணே.
நீங்க என்ன போட்டுட்டு இருக்கீங்க? வளர்ச்சி வளர்ச்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போகுமே தவிர அதுல அழிவும் இருக்கு.
ஆ
இன்னைக்கு உங்க படமே
புரியுதா? இன்னைக்கு அழிஞ்சிடுச்சுன்னு சொல்லக்கூடாது.
அண்ணே
கங்குவா பத்தி பேசுனாங்க, நான் சொல்றேன், அதுக்கும் சேர்த்து தான் வரேன், இதோட சேர்த்து தான்.
ஆ ஓகே ஓகே.
கங்குவான்ற படம் வந்து விமர்சனம் பண்ணாங்க, நாங்க பண்ணுமா?
பொதுமக்கள்
மக்கள் பண்ணாங்க.
மக்கள் மக்கள்
பொதுமக்கள் அண்ணே அதான் சொல்கிறேன்
அவன் காசு கொடுத்து பாக்குறான், படம் நல்லா இல்லைன்னா வெளில வந்து கழுவி கழுவி ஊத்துவான்.
அண்ணே. நாளைக்கு நான்
உங்க படம் கதை நல்லா இருக்கா? கதை இருந்ததுன்னா பேசலாம், கதை
கதை கதையோடு தான் பேசுகிறேன். கதை
இப்ப உங்க படத்திலே நீங்க வந்து அட்வான்ஸா கிராபிக்ஸ் டெக்னாலஜி தானே யூஸ் பண்ணிருக்கீங்க.
இருந்தா பேசலாம். என்ன என்ன கிளைமேக்ஸ் கொடுத்துருக்கீங்க நீங்க? தீனா அவர்களுக்கு 10 தலை காமிக்கிறீங்க.
ஆ ஓகேண்ணா
அவர் என்னவா சித்தரிச்சிருக்கீங்க? ராவணனா சித்தரிச்சிருக்கீங்களா?
கிடையாது. அதான் மாயத்தோட கட்டி அண்ணே 10 தலை அண்ணே 10 தலை காட்டினா ராவணங்கிறத நம்ம ரெஃபரன்ஸ் தான் நீங்கள் சொல்கிறீங்க.
10 தலை அப்புறம் ஏன் காமிச்சீங்க? எந்த அரசனுக்கு 10 தலை இருந்தது?
மாயன் 2ல அதுக்கு ஆன்சர் வச்சிருக்கேன், அதை நான் பண்ணுறேன்.
யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க.
ஆமாண்ணே, நான் மாயன் 2ல ரெஃபரன்ஸ் வச்சிருக்கேன்.
10 தலை காமிச்சா ராவணங்க, தமிழங்க, தமிழை மீள மாட்டாங்க.
நான் அதுக்காக அண்ணே நான் அண்ணே அடுத்த கதையில அடுத்த படத்தில் அதுக்கு ஆன்சர் வச்சிருக்கேன். நான் இப்பயே அதை சொல்லிட்டேன்னா கதை ரிவீல் ஆயிடும், நான் சொல்ல முடியாது. மாயன் 2ல அதுக்கான ஆன்சர் இருக்கு. என்ன 10 தலை
நீங்க உங்க படத்துல கிராபிக்ஸ் நல்லா தான் இருக்கு.
ஏன் உலகம் அழியிறது உண்மையா?
என்ன?
என்னன்னா 2000 கோடி வருஷத்துக்கு முன்னாடி உலகம் உண்டானுச்சு, சரிங்களா?
ஆ ஓகே ஓகே ஓகே
இன்னும் வந்து சர்வே பண்ணிட்டு தான் இருக்கு. உலகம் அழியுது உண்மையான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க. 4 வாட்டி உலகம் அழிஞ்சுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஓகே
அதெல்லாம் வந்து நீங்க கரெக்டாக தான் படிச்சு எடுத்தீங்களா இல்லை எப்படி எடுத்தீங்க?
அண்ணே அண்ணே அதில் ஒன்று சொல்லியிருப்பேனே, நல்லா நோட் பண்ணிங்கன்னா மாயர்களின் கூற்றுப்படி, இது கூற்று தானே அண்ணே. நம்ம இங்கே
ஏன்னா கூற்றுனாவே அது உண்மை இல்லாத பொருள், உண்மை இல்லாத பொருள்.
அண்ணே நம்ம இங்கே பேசுகிற எல்லாம் அண்ணே
ஆனால் நீங்க வந்து டைட்டில் ஒன்று சொன்னீங்க, இது வந்து ஒரு சித்தரிக்க கதை தான் சொல்லிருக்கீங்க. ஆனா வந்து ராவணன்லாம் வந்து நீங்க கொலை பண்ற மாதிரி காட்டுறது வந்து ஒரு தமிழ்
ஆமாண்ணே அதைத்தான் சொல்ல அண்ணே கிடையவே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ராமன தமிழா சிவன் யாருன்னு யாருண்ணே?
யாரு? சிவன் யாரு?
என்ன ராவணனுக்கு அடிமையே சிவன் தானே.
சிவன் தமிழன் தானே. ஏன் இல்லை ஆதிக்குடி தமிழ்னு போது சிவன் யாருன்னு இருப்பாரு?
சரி, ஓகே. சிவனை வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா அழிக்கும் கடவுள் தான் சொல்றீங்க. ஆனா சிவனை நம்ம என்ன சொல்றோம் நம்ம தமிழ் மக்கள்?
அண்ணே சிவனை அழிக்கும் கடவுள்னு சொல்லி காக்கும் கடவுள் என்ன அண்ணே?
என்ன என்ன காட்டுறீங்க அவரை? என்ன சொல்றீங்க அதுல?
தப்பு அழிச்சா அழிவே கிடையாது, தப்பு அழிச்சா அழிவே கிடையாது. ஏன்னா சூரசம்ஹாரம் பண்ணி ஏன்னா கொண்டாடுறோம்?
சரி,
ஏன்னா இது அண்ணே மதங்களை கொண்டாடி பழகணும் பண்ணிக்கிற நம்ம இனம் யாரு? நம்ம இனம் தவறு அழிஞ்சா தீமை அழிஞ்சா நம்ம இனம்
கேமரா
தீமை அழிஞ்சா வதம் நம்ம மன்னிக்கிறது வதங்கள் பண்றதை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்னே. நம்ம ஃபெஸ்டிவல்ஸே ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்லையும் இது இருக்கு. வதம் பண்ணா சூரசம்ஹாரம்ன்றது ஒரு அரக்கனை வதம் பண்றது. ஆனா ஒரு சித்தரிச்சிருக்கேன், அது ராவணன் தாங்கிற முடிவுக்கு நீங்க வராதீங்க. ராவணன்னா பேர் ராவணன் வச்சிருப்பேன். நான் வீராசுரன் ஏன் வச்சிருக்கேன்னா ராவண யாருன்னு பார்ட் 2ல பார்க்கணும், அவ்வளவுதான்.
என்ன இன்னொன்னு மேடம் சொன்ன கங்குவா சொன்னாங்கல்ல, உங்க படம் கிராபிக்ஸ்லாம் முயற்சி எடுத்து அதுக்கு வாழ்த்துக்கள் தான், அதுக்கு வாழ்த்துக்கள் தான்.
ஆனா கங்குவா வேர்ல்ட் கிளாஸ் கிராபிக்ஸ் நல்லா பண்ணிருக்காங்க. ஆ
இப்போ தேட்டர்ல யூடியூப்ஸ் உங்க படத்தை எடுத்தாதான் ப்ரொமோஷனே ஆகும்.
ஆமாம் தேட்டர்னா புரியுது
தேட்டர்ல விடுவீங்களா? தேட்டர்ல ரிவ்யூஸ் எடுக்க
பப்ளிக் ரிவ்யூ எடுத்தா
தேட்டர்ல ரிவ்யூ எடுக்க,
வராங்களா யூடியூபர்ஸ்?
பப்ளிக் ரிவ்யூ
இருந்தாதான் அவங்க படம் வந்து
அண்ணே என் படத்துக்கு எடுத்துக்கண்ணே, நான் அலோ பண்ணுறேன்
நிறைய பேர்
ஆனா
சார் போன வாரம்
பேசினாதான் ஓடும்.
தேட்டர்ல அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க.
அண்ணே.
தெரியவே இல்லை.
அவங்க அவ்வளோ அண்ணே. நான் ஒருத்தன் இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு சின்ன தொழில் புதுசாக வந்திருக்கேன். நான் வந்து இண்டஸ்ட்ரியில என்ன எதுக்கெல்லாம் முடிவு பண்றதுக்கு நான் யார்? அங்கே ஒரு குழு இருக்கு. அவங்க அண்ணா என் படத்துக்கு அண்ணே தனிப்பட்ட உரிமை எனக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரிவ்யூ பப்ளிக் ரிவ்யூ எடுங்க.
அந்த மாதிரி தானே எல்லா விஷயமும்.
பப்ளிக் பிடிச்சிருந்தா படம் பார்க்கணும்.
அண்ணா போன வாரம் 7 படம் ரிலீஸ், சரிங்களா?
நான் அது ஓகே
அதுல ஒரு படம் வந்து ஓடிடி, 6 படம் தேட்டர் ரிலீஸ்.
ஆமாம்
தேட்டர் ரிலீஸ்ல வந்து எந்த படமும் வெளியே வரல. இது பெரிய 2 ஜாமான் படமே வெளியே வரல.
ஆமாம்
சரிங்களா? ஏன் வரலன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் எப்பவுமே எடுத்து எல்லாரும் போடுவாங்க.
ஆமாம்
அந்த விஷயம் வந்து தேட்டருக்குள்ள யாருமே உள்ள போய் நாங்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு கூட எங்களை அலோவ் பண்ணல. இப்போ வந்து எல்லா ப்ரொடியூசரும் கதறாங்க. என்ன கதறாங்கன்னா, நானா இப்போ நீங்க வந்து சம்பாதிச்சு போயிட்டீங்க, நீங்க பேசிட்டீங்க, ஆனா நாங்க வந்து சம்பாதிக்க போறோம், எங்களை வழிவிட மாட்டீங்களேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா வந்து எந்த வித தேட்டர் ஓனர்ஸும் சரி, திருப்பூர் சுப்பிரமணியார் அவரும் தான் சரி, எந்த யாரும் சைஸ் ஆக்கிறது கிடையாது. ஒரே ஒரு பெரிய உச்ச நட்சத்திர நடிகருக்கு மட்டும் இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க. மற்ற எந்த நடிகரும் சப்போர்ட் பண்றது இல்லை. அதை எப்படி வந்து நீங்க வந்து எடுத்து போய் வெளியே காட்ட போறீங்க?
ஆனால் இது என்னன்னா உண்மைதான். நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது படத்துக்கு உண்மையிலே ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது படத்தை அழிக்குது. நீங்கள் தான் இப்போ சொன்னீங்க டெக்னாலஜி வளர்ச்சி எப்படி வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குமோ ஒரு விஷயத்தை அழிக்கணும். அதே மாதிரி தான் இந்த ரிவ்யூவும் அதுக்கு ஈக்குவல் இருக்குது. நீங்கள் எவன் யாரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறீங்கன்னு இருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா கண்டிப்பாக படத்தை கொண்டு போய் நல்ல படங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு ரிவ்யூ மிக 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 முக்கியம். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு படம் சுமாராக இருக்க படத்தை மிகப்பெரிய செய்கையை செஞ்சு முடிச்சிடுறாங்க. அது கொஞ்சம் தப்பிக்க வாய்ப்பு இருக்க படம் தப்பிக்கவே முடியாமையும் போயிருது. அது ப்ரொடியூசர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது உண்மையிலே அது மிகப்பெரிய ஒரு பண இழப்பை கொடுக்கறதுனால அவங்க அதுக்கு பயப்படுறாங்க. இந்த இன்செக்யூரிட்டியும் இருக்குன்னு, இதில் நல்லதும் இருக்குது. நான் ரெண்டு சைடையும் பார்க்குறேன். இதை என்ன தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா நான் படம் எடுத்துக்க நம்பிக்கையில் சரி மக்களோட ஓட்டிங் மக்களோட ரியாக்ஷன் கரெக்டாக இருக்கும் நம்புகிறேன். அதனால் நான் ஓப்பனாக இருக்கேன். நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது
மேம், நீங்க வந்து அரசியல் ஓகே,
தமிழ் சினிமால இது மாதிரி ஒரு சிஜி இவ்வளோ நேரம் பார்த்தது இல்லை. என்ன காரணம்?
முடியப்பா.
ஏதாவது நம்ம ரெக்கார்ட் பண்ணிருக்கோமா இந்த இவ்வளோ நேரம் சிஜியில்?
ஓகேண்ணா.
சார், என்ன ஏன் கேட்குறேன்னா, தமிழ் சினிமாவிலே நாங்கள் இவ்வளோ நேரம் சிஜி பார்த்தது இல்லை. நம்ம பாகுபலியில் கூட ஒரு சில சீன்ஸ் தான் வரும். எவ்வளோ நேரம் ஃபுட்டேஜ் கொடுத்துருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க?
ஆனால் மோர் தென் நாங்கள் உருவாக்குனது மோர் தென் 1 hour CG பண்ணோம். அந்த 1 hour சிஜியை நாங்களே சில விஷயம் தரம் கம்மியாக இருக்குன்னு டிஸ்குவாலிஃபை பண்ணி ஒரு 43 நிமிஷம் ஒரு 45 நிமிஷம் உள்ள கேரி பண்ணிட்டோம். அது அப்படி கிடையாது. நான் தமிழ் சினிமா எப்படி பார்த்ததுன்னா என்னுடைய பேசிக் பேக்ரவுண்ட் நான் ஒரு கிராஃபிக் டிசைனர், என்னுடைய சிஜி தான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அந்த பேஸில் நான் படம் பண்ணதுனால எனக்கு சிஜியை விசுவலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தது. எனக்கு அதுக்கேற்ற கற்பனை கதை இருந்தது கையில். ஸோ அதனால் என்னால் எக்ஸிக்யூட் பண்ண முடிஞ்சது. கதையும் இதுக்கு நான் எனக்கு அந்த சிஜி தெரியுங்கிறதுனால எழுதும் போது கதையை வந்து ஒரு ஃபேண்டசி ஃபிலிமாக எழுத முடிஞ்சது. ஒரு கற்பனை கதை தான். ஆனால் எந்த இடத்துலையும் நம்ம என்ன வேணுமோ ஆர்கியூ பண்ணலாம். நீ உட்கருத்து என்ன சொல்கிறாங்கிறத தான் நான் சொன்னே தவிர உலகம் அழியும் நான் இது வந்து நான் முன்னாடி கற்பனை தான் போட்டேன். It's a fantasy film. அதாவது ஒரு தவறு நடக்கும்போது சரி இந்த தவறு நடக்காமல் தான் நல்லா இருக்குமே, நீ சொல்கிறான் இல்லை சாமி அவன் கண்ணை குத்தணும் குத்துனா நல்லா இருக்குமே, அவன் வயிற்றுலேயே குத்துனா நல்லா இருக்குமே, அவன் பாரு எல்லாத்தையும் வெட்டுறானே, இதெல்லாம் ஆசை தான் எல்லாத்துக்கும். அப்போ எல்லாத்துக்குமே இந்த ஆசை இருக்குது. அப்போ எனக்கும் அந்த ஆசை இருக்கு. சின்ன வயசு இந்த ஆசை என்ன அந்த ஆசையும் எனக்கு இருக்கு.
பிந்து மாதவி வரணும்னு பிந்து மாதவி வரணும். ஏன் வராதவங்களெல்லாம் ஏன் உள்ள இது இன்க்ளூட் பண்றீங்க?
ஆனால் இல்லை, ஆனால் இல்லை ஆனால் பொதுவான
பிந்து மாதவின்னு சொன்னாங்களா, அவங்களாம் நயன்தாரா ஆயிட்டாங்க அது அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இருக்கவங்கள ஏன் தேர்ந்தெடுத்து நீங்க படத்தை நடிக்க வைக்கிறீங்க?
இல்லை அப்படி
ஏன் தமிழ் சினிமால ஹீரோயின்ஸ் இல்லையா?
ஆனால் படம் இல்லை, நான் அப்படி கிடையாது. இந்த கதைக்கு சரி நாங்கள் நிறைய பேரை நான் ஓப்பனாக பேசணும், நிறைய பேர்
ஒருவேளை சின்ன படம்ன்றதால வர மாட்டாங்களா? இல்லை நீங்க பேமெண்ட் ஏதாவது கேட்டாங்களா? அந்த இஷ்யூவா?
இல்லை அதான் இல்லைண்ணே சின்ன படங்கள் அவங்க வேற கமிட்மெண்ட் என்ன கமிட்மெண்ட் இருக்காங்க தெரியல.
வேற எதனா வேலையாக இருக்கேன்ல.
தான் நடிச்ச படம் தானே ப்ரமோஷன், அதை விட்டு வேற வேலை என்ன இருக்கு?
நான் ஆனால்
என்ன அதாவது உங்களுக்கு தெரியுது இல்ல, அது நடிக்கிற ஹீரோயின்ஸ்க்கும் இன்னைக்கு தெரியணும்.
இப்போ போல்டா சொல்லுங்க, இந்த மாதிரி இருக்கவங்க நடிக்க
டேரக்ட்
இல்லை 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 இல்லை
கூப்பிடாதீங்கன்னு சொல்லுங்க.
இந்த மாதிரி இருக்கவங்கள நடிக்க கூப்பிடாதீங்க நான் சொல்றேன்.
பேர் சொல்லியே சொல்லுங்க. பிந்து மாதவி.
பிந்து மாதவி எல்லாம் நடிக்க கூப்பிடாதீங்க. ஏன் நடிக்க கூப்பிடுறீங்க? ப்ரமோஷனுக்கே வராத நடிகைகளை கூப்பிடாதீங்க. Not only Bindu Madhavi, ப்ரமோஷனுக்கு வரணும்.
இல்லை இல்லை, ரிலாக்ஸ் relax.
மலேசியால இருந்து ஒரு பையன் வந்திருக்காரு, மலேசியால இருந்து வந்திருக்காரு. அந்த படம் போகணும், நல்லா தமிழ்நாட்டுல ஓடணுன்றதுக்காக வந்திருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ் படத்துல நடிக்கிற நடிகை வரல அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன? எல்லாத்துக்கும் சேர்த்து தானே பணம் வாங்குறீங்க. இல்ல பணம் வரலன்னு சொன்னா பணம் வரலன்னு சொல்லுங்க, இல்ல ட்வீட் போடுங்க.
ப்ரொமோஷன் வராததுக்கு என்ன டிமாண்ட் பண்ணாங்க?
ஏன் ட்வீட் கூட போட மாட்டீங்க? என்ன பிரச்சனை? டாக் அப். இல்ல நயன்தாரா எல்லாம் ஓப்பனா பேசுறாங்கல்ல, பேசுறாங்கல்ல, எல்லா நடிகையும் பேச வேண்டியதானே? தப்பு ஏதாவது இருந்தா அப்பதானே வெளியே வரும். Everybody should talk.
இல்லை
இல்ல இல்ல
ஏன்
ஆக்சுவல்
கரெக்ட்,
வரலன்றது சொல்லணும்.
அந்த ஹீரோயினை சக்தியா காட்டிருக்கீங்க,
அதை தான் நாங்கள் கேட்குறோம்.
ஆமாண்ணே, ஓகேண்ணே
சரிங்களா? ஹீரோவை நம்ம சிவனா நீங்கள் டோட்டலாக காட்டியிருக்கீங்க, அது ஓகே.
ஓகேண்ணே.
ஹீரோயினை சக்தியாக காட்ட என்ன காரணம்? ஏன்னா அவங்களும் வந்து ஃபியூச்சரில் வந்து அவங்க சக்தியாக மாறுறாங்களா?
இல்லைண்ணே, அந்த கதையோட கனெக்டே அதான்.
அதில் கனெக்ட் ஆகலையே, ஏன்னா அவங்க தனியாக நிற்கிறாங்களே.
இல்லை, தனியாக தான் நிற்கிறாங்க. இன்னொன்று சொல்ல, இந்த கதைக்கு சக்தி உள்ள வந்து வரத்துக்கோ கதையோட ஃப்ளோக்கோ தேவைப்படல. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே ஒன்று சொல்லிக்கிறேன், படம் வந்து 146 சென்சார் கட்டு, மாடிஃபிகேஷன், எடிட்டு, அதுக்கப்புறம் அந்த கதையை சொல்லியிருக்கோம். 146. இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டு வந்துச்சு. அந்த கட்டு உண்மையில உணர்வு இருந்தால் நீங்கள் கேட்டுங்க. இந்த உலகத்தோட ஆதியும் அந்தமும் தமிழந்தாங்கிறது ட்ரெய்லரில் இருக்காது. கட்டு வைக்கக்கூடாது. ஏன் தெரியலை. யூடியூப் ட்ரெய்லரில் வச்சுருக்கேன். ஏன்னா அது சென்சார் கிடையாது. நீங்கள் அதுக்கு சென்சார் போட்டீங்கன்னா வைக்க முடியாது. ஒரு படம் வரும்போது நம்மளை பற்றி நம்ம பேசும்போது நம்ம ஊர்லேயே இதுக்கு அலோவ் பண்ணப்படுறதில்லை. அதுக்கு காரணம் எனக்கு தெரியல. நான் வந்து ஒரு சென்சார் போர்டுங்கிற போது அது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்டு, அதுக்கு முன்னாடி ஒரு சாதாரண ஒரு ஆள், என்னால் எவ்வளோ போராட முடியும்? ஒரே ஒரு விஷயம், இந்த படம் கின்னஸில் இருக்கிறேன், தயவு செய்து எனக்கு யாராவது பேசி கின்னஸில் வாங்கி கொடுங்க. 90 நாள் இந்த படம் சென்சாரில் இருந்தது. 90 நாள் 146 கட்டு கதற விட்டாங்க. அதுக்கப்புறம் படம் வெளியே வந்துருக்கு. எல்லா கட்டுக்கும் அக்செப்ட் பண்ணனால மட்டுமே இன்னைக்கு உங்க முன்னாடி நிற்கிறேன். 29ஆம் தேதி படம் வெளியில் வருது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், எனக்கு கட்டு கொடுத்தீங்க, நான் ஏதோ கண்டென்ட் நிறைய எடுத்து வச்சதுனால அங்கங்கே அங்கங்கே போட்டு மேனேஜ் பண்ணிட்டேன். சிஜியில் பண்ணியோ ஏதோ எங்களுக்கு சிஜி பண்ணுறது எப்படி ஆச்சுன்னா வடை சுடுற மாதிரி ஆகிப்போச்சு. பண்ணி பண்ணி உள்ளே போட்டுக்கிட்டு பழகிடுச்சு. 5-6 வருஷமா பண்ணி தேத்திட்டோம். வேற எவனா மாட்டினாலும் 146 கட்டில் அவனுக்கு ஒன்றுமே இருக்காது. ஆ அப்படின்னா கட் பண்ணுறாங்க, தா அப்படின்னா ஏ தமிழ் வந்துடக்கூடாது. எல்லாத்துக்குமே கட்டினா நம்ம ஊரில் அண்ணே பேசுறது சில விஷயம், இதே படத்தில் 4-5 கெட்ட வார்த்தைகள் இருந்தது கட் பண்ணிங்க, நானே ஒத்துக்கிட்டேன். தப்புனே, குழந்தைங்க படம் பார்க்க போகிறாங்க, நான் கட் பண்ணிக்கிறேன், நானே மியூட் பண்ணிக்கிட்டேன். நான் எங்கள் ஊர் ஆதி வந்தவங்க தமிழன் தான், ஃபைன், அதை கட் பண்ணுங்கிறாங்க. அதை மட்டும் போராடி நிறுத்தி எப்படியோ போராடி கெஞ்சி வாங்கிட்டேன். சிவன் படத்தில் சிவனுங்கிற பேரை எங்கேயுமே சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு கட்டு அதான், ஃபஸ்ட்டு கட்டு சிவன் எங்கேயுமே மென்ஷன் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டேன்.
ஓ சிவன் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போகிறாரு, பொண்ணை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுறாரு. நான் வந்து ஒரு அவதாரம் பூமியில் பிறந்திருக்கேன்னு காட்டினா, இந்த பூமிக்கு வந்தால் நம்ம தர்மங்கள் ஒன்று தான். கடவுளே வந்தாலும் நம்ம அனுபவிக்கிற பசி பட்டினி எல்லாத்தையும் பார்த்து தான் அவன் காதல் காமம் எல்லாத்தையும் கடந்து தான் வரணும். இதை தான் அவன் அந்த காலத்திலே வந்து மகாபாரதத்திலே அப்படி தான் கிருஷ்ணனுங்கிற கேரக்டர் எல்லாத்தையுமே கடந்தது. மகாபாரதம் முடிஞ்சு போகும்போது எல்லாம் போகும்போது கிருஷ்ணன் செத்து போயிட்டாருக்கா, கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவதாரங்கள் பூமியில் தோன்றினால் நான் என்ன படுவானோ இந்த என்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அவர் விட்ட சிவன் அவதாரமாக இருக்கலாம், எனக்கு டவுட்டாகவே இருக்குது, இருக்கலாம், யாரோ வேணுமா இருந்தால் இவங்க இருக்கலாம், இவங்க இருக்கலாம், யார் வேணுமா. சிவன்கிற நீ உனக்குள்ளே இருக்கிறது தான் சிவன், உனக்குள்ளே இருக்கிறது தான் சிவம். ஒன்றை நீ are the creator. இந்த படத்தில் நான் உருவாக்குறேன், இந்த படத்தோட சிவன் நானே.
மகாபாரதம் நடந்த கதையா?
இந்த அண்ணா அண்ணா எழுதுனது தான் சொன்னேனே, அந்த காலத்தையே எழுதி வச்சாங்கன்னு சொன்னேன்.
மகாபாரதம் நடந்த கதையா? மகாபாரதம் இப்ப மகாபாரதம் சொன்னீங்க. யாரும் ஒருத்தர் எழுதுனதை வச்சு மகாபாரதம்லாம் ஒப்பிடாதீங்க.
அண்ணே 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 எல்லாம் அண்ணே நான் உங்களுக்கு சொல்கிறேனே, எல்லாமே எழுதப்பட்டதுண்ணே.
அவனுக்கு தேவையானதை அவங்க எழுதியிருக்கிறாங்க.
இன்னைக்கு இன்னும் 200 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் எடுத்த கதையை உங்க ஐயாவில் எப்படி இருந்திருக்காங்க பாரு அப்போ அப்படின்னு ஒருத்தன் பேசுவான். இதுவும் ஒரு நான் கற்பனை பாதியும் கேள்விப்பட்ட பாதியும் படித்த பாதியும் எல்லாத்தையும் கலந்து எடுத்தது தான். ஆனால் இதுவே நாளைக்கு ஃபேக்ட்டு, எடுக்கிற எல்லாமே ஃபேக்ட்டு. அந்த காலத்து மன்னர்களுக்கு செலவச்சோம், கும்பிட ஆரம்பித்தோம், கும்பிட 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 சாமி ஆயிட்டாங்க, கோயில் கட்டிட்டோம். அதை வச்சு நீ உள்ள வரா நீ உள்ளவான்னு சண்டை போட்டுட்டு இருக்கோம். அண்ணே சிம்பிளான மேட்ரு. நம்ம வீட்டில் எவனா செத்தா சாமி, பக்கத்து வீட்டுக்காரன் செத்தா பேய், இதெல்லாம் நம்புறோமா?
சூப்பர்.
நம்புறோமா?
இதை மாதிரி படம் எடுங்க தலைவா.
இதான் பிரச்சனையே. இங்கே பிரச்சனை என்னன்னா, அவன் அவன் டைமென்ஷன் தான் வாழ்க்கையை பார்க்குறோம். இதான ஃபேக்ட்டு, வேற எதுவும் இல்லை. மிச்சப்படி
சார், இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு ஹீரோயின் வரல, இந்து மாதவி வில்லி வந்திருக்காங்க, தமிழ் பொண்ணு.
ஆமாண்ணே. ஆ ஆ ஆமாண்ணே.
அடுத்த படத்துல ஹீரோயினும் தமிழ் பொண்ணா போடுவீங்களா?
அண்ணே கண்டிப்பாக ஹீரோயின் தமிழ் பண்ணா போகிறேன். இன்னொரு விஷயம் என்ன, படத்தில் வில்லியாகிறவங்களாம் நிஜ வாழ்க்கையில் வில்லி கிடையாது, படத்தில் கதாநாயகி வரவங்க நிஜ வாழ்க்கையில் கதாநாயகியாக கிடையாது. இதுதான்
அப்புறம் இன்னொரு கேள்வி சார், தாடி உங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால ஹீரோவுக்கு அவ்வளோ தாடி தேவையா?
என்ன அண்ணா
தாடி உங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால, ஏன்னா அவர் முகமே தெரியல, இங்கே பார்த்தா இன்னும் ஸ்மார்ட்டா இருக்காரு.
அண்ணா நான் சொல்கிறேன் என்னன்னா, ஆதி சிவன் காட்டினல, ஆதியும் காட்டினல. ஆதி அடிக்கடி போய் இப்போ அவங்க சேவ் பண்ணுறதுக்கு அப்போ சலூன் இருந்தே அவனை ஓப்பன் பண்ணல, அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணாங்க. அதனால விட்டேன் தாடி
நீங்க
அங்க பாருங்க, வில்லன் வந்து தாடி இல்லாம இருக்காரு,
விட்டேன், வேற எதுவும் இல்லை.
தீனாண்ணன் சொல்லுங்க,
அதான்
ஹீரோ தாடியோட இருக்காரு.
எடுத்துக்காட்டு தீனாண்ணன் சொல்லுங்க, படத்துல தான் வில்லன் அவரு.
தீனா தீனா சார்
அண்ணா அவர் வேலை வேற உலகத்துலேருந்து வந்ததுனால அங்கே சலூன் ஆரம்பிச்சிட்டாங்க போல, இங்கே இல்லைண்ணே, அதானே பிரச்சனை.
ஓகேண்ணா.
தலைவரே, இந்த சுவாரஸ்யங்கள் இன்னும் கொஞ்சம் அடுத்த படம் அடுத்த பார்ட்ல வைங்க.
கண்டிப்பாங்க உங்கள் வர்க்கத்தை அண்ணே அண்ணே கடைசியாக இந்த படத்தை வெளியே கொண்டு வர பிவிஆர் இருக்கும் அண்ணே, இதை கண்டிப்பாக நீங்கள் போடணும்.
இங்க பேசுன மாதிரி சுவாரஸ்யம்.
ஏன்னா எல்லா சின்ன அப்போ தான் அடுத்த சின்ன படங்களுக்கு ஆதரிப்பாங்க. இந்த படத்தை இந்தியாவில் கொண்டு வந்த பிவிஆருக்கும் மண்டே வேர்ல்ட் ப்ரீமியர் பண்ணாங்க மலேசியாவில் FST 5 star trading சொல்லி லோட்டஸ் 5 ஸ்டார் கம்பெனி. அதுக்கு டாக்டர் சாய் சுதன் இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை நான் வெளியே கொண்டு வரேன்டான்னு சொல்லி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு 10 சின்ன படம் போய் டாக்டர் சாய் சுதனை போய் அப்ரோச் பண்ணலாம், அவர் ஹெல்ப் பண்ணுவார். க்ரியேட்டிவான படங்களுக்கு உதவி செய்கிற 4 பேரை நம்ம ப்ரொமோட் பண்ணி ஆகணும். எஃப்எஸ்டி உண்மையிலே பெருசாக உதவி இருக்காங்க. அதுக்கப்புறம் எம்ஏ ப்ரொடக்ஷன் சேர்ந்து மலேசியாவில் வேர்ல்ட் ப்ரீமியர் பண்ணாங்க, நல்ல வரவேற்பு. வெறும் 10 தேட்டர் கொடுத்தது நீங்கள் 40 தேட்டருக்கு மாத்திரம்னு இப்போ பேசிகிட்டு இருக்காங்க மலேசியாவில். உண்மையிலே ஒரு தமிழ் படத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டை சின்ன படம் தமிழ் படத்துக்கு கொடுக்குறத நான் பெரிய கிராஃபிக்ஸ் பண்ணியிருந்தாலும் புது முகங்கள் புது டீமோட வரலனா சின்ன படம் தான் நான் இங்கே சொல்லிப்பேன். இதை ஜெயிக்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு.
கலிகாலம் வில்லனை மட்டும்தான் சாவடிக்க முடியல, மற்ற எல்லா காலகட்டத்திலையும் வில்லனை சாவடிச்சிடறாரு சிவன்.
என்ன கலிகாலம்?
கலிகாலம் வில்லனை மட்டும்தான் சாவடிக்க முடியல சாமியால.
ஆமாம் ஆமாண்ணே. அண்ணே ஆக்சுவலாக தீனா அண்ணே கிளைமேக்ஸ் தீனா செத்தே நீங்கள் நம்புறீங்களா? இதுக்கு மேலே என்ன சர்ப்ரைஸ் உடைக்க முடியாது. அடுத்து பார்ப்பா. ராவணனுக்கு சாவு இல்லை, அது ராவணனும் இல்லை, அதான் மேட்ரு. ஓகே இதானே.
நன்றி.
தேங்க்ஸ்டா, thanks.